எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர சதகாவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை தொடக்கூட முடியாது. நாம் ஒன்று பருவம், நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து மிகவும் முக்கியமானது. இந்த மண்டபஜ்லி ஐஸ்லபே எவ்வளோ பெரிய கல்லண்டு இந்த வீடியோ பார்த்தா சார் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அனுராதபுரில் காட்டகஸ்திகிலியில் இருக்கிற இந்த மதரசா தாருல் இகாம். இந்த மதரசாக்கு 2 வருஷத்துக்கு முந்தையே இவனுக்கு வந்து மதரசா செய்கிறதுக்கு கூப்பிட்டுக்கிறான். அந்த மதரசாவில் ஓதுற மாணவர்கள் அனைத்து மாணவர்களும் அனாதை பிள்ளைகள் தான் ஓதுறாங்க அந்த மதரசாக்கு. முதல்ல நீ இந்த ஆடியோ கேட்டுட்டு வா, அதுக்கப்புறம் நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன்.
இது வந்து Dharul Hikam Arabic காலேஜா?
ஓ.
உங்களோட மதரசாலேருந்து கலெக்ஷனுக்கு வந்தீங்களா உண்மை அது?
ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க ஜி.
ஆ சரி, ஓகே. அப்போ உங்களோட மதரசாவுக்கு வந்து உதவிகள் செய்கிற அப்படி இப்படின்னு ஆசிஃப் அஸ்லம் வீடியோ எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறாரு, அது என்ன கதை?
இல்லை இல்லை, எங்களை மதரசாக்கு இல்லையே.
தாருல் ஹிக்கம்க்கு உதவி செய்கிறேன்னு போட்டுக்கிறாரு. கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷமா செஞ்சு கொண்டிருக்கிற அப்படின்னு சொல்லி.
தாருல் ஹிக்கமுக்கு இல்லை இல்லை, இப்போ 3 வருஷத்துக்கு முதல் இல்லை இல்லை, இப்போ 2 வருஷத்துக்கு முதல் எங்களுக்கு உதவி செஞ்சார் தான்.
ஆ.
இப்போ 2 வருஷமாக அவர் எங்களுக்கு உதவி செய்யல, அவர் வேறு மதரசா ஒன்று தான் இப்போ இருக்கிறாரு. எங்களுக்கு ஒரு உதவியும் ஒரு சதம் கூட அவர் இதில் வர இல்லை.
2 வருஷமா இல்ல. அப்ப இப்ப கிட்டத்துல எல்லாம் வீடியோ போட்டு இருந்தாரு வந்து எத்தனையோ வருஷமா செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
2 வருஷமா இல்லை. இல்லை இல்லை, வீடியோ போட்டிருந்தாரு.
ஆ.
வீடியோவில் நாங்களும் பார்த்தோம் அந்த வீடியோவை. தாருல் ஹிக்கம் மட்டும் கேட்டு அவரை வந்து அப்படி இப்படின்னு ஒருத்தன் பேசவும் அவர் போட்டிருந்தார்.
ஆ.
அவங்கள்ட்டையும் கேட்டு பாருங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
எங்களுக்கு இப்போ 3 வருஷத்துக்கு முதலில் எங்களுக்கு ஒரு வருஷம் அவர் வந்து உடுப்புகள் வாங்கிட்டு வந்து 27 ஒன்றுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து எல்லாம் செஞ்சாரு தான்.
ஆஹா.
அதுக்கு பிறகு அவர் அந்த மதரசா போனதுக்கு பிறகு எங்களுக்கு எந்த விதமான உதவி ஒன்றும் இல்லை, அப்படியே விட்டுட்டாரு.
ஏ தெரியும் உங்களுக்கு உங்களோட உங்களுக்கு உதவி செய்யறது விட்டுட்டாரு.
இல்லை, அதில் நிறைய பிரச்சனை லீக் அவரோட.
ஆஹா, என்ன பிரச்சனை உங்க சொல்லலுமா?
இல்லை இல்லை, பிரச்சனைடா இப்படி அவர் சொந்த அக்கௌண்ட் ஒன்று திறக்க சொன்னார்.
ஆ.
அதாவது மதுரசா இப்போ ஜாயிண்ட் அக்கௌண்ட் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நீ அதே வந்து எங்களோட நிர்வாகம் விரும்ப இல்லை.
ஆ. ஆஹா.
அது பிறகு நாங்கள் அதை விட்டுட்டோம், வானாம்னு சொல்லி, அவ்வளோதான்.
ஆஹா. ஆ, ஜாயிண்ட் அக்கௌண்ட் இல்லாம தனி அக்கௌண்ட் திறக்க சொன்னாரு.
தனியண்டா தனி அக்கௌண்ட் திறந்து அவரோட மட்டும்தான் டீல் வச்சுக்கொள்ளணும்னாரு.
ஆ அப்படி. ஆஹா ஆ சரி சரி.
அதை பிறகு நாங்கள் அதை அப்படியே விட்டுட்டோம்.
அப்பதான் அவருக்கு தேவையான மாதிரி எல்லாம் செஞ்சு கொள்ளையிலும்.
ஓ, எங்களோட மதுரசாட அக்கௌண்ட் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் 3 பேரை சைன் பண்ணணும், சல்லியல் எடுக்கிறேன்டா அந்த மாதிரி தான் அது போகிற முறையோட.
ஏன்னா ஆஹா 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 ஆஹா
அவர் சொந்தமாக அக்கௌண்ட் ஒன்று திறக்க சொன்னார் மதுரசாட பேரில்.
ஆஹா
அது இப்போ ஒரு ஆள் மட்டும் சைன் பண்ணுற மாதிரி, இந்த சல்லியல் வந்தால் உடனே மெசேஜ் வர மாதிரியும் அவருக்கு அப்டேட்டுகள் உடனே கொண்டு கொடுக்க போனிய மாதிரி.
ஆஹா ஆஹா.
இது மட்டும்தான், வேற ஒரு பிரச்சனையும் நடக்க இல்லை.
அதுக்கு நீங்க அக்ரி ஆகலனா?
இல்லை இல்லை, அதுக்கு நாங்கள் ஏலான்னு சொல்லிட்டோம்.
ஆ சரி சரி, ஓகே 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 ரைட்.
இந்த கஷ்டம் இது. அதோட அவர் அதை விட்டுட்டு தான் அந்த மதரசாவை பிடிச்சி கொண்டார். அப்புறம் நாங்கள் இனி அவர்கிட்ட உதவி கேட்கவும் இல்லை, எங்களை போடவும் இல்லை. அவர் ஒரு வீடியோ கூட இந்த வருஷமும் இல்லை, போன வருஷமும் இல்லை.
ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும்.
இல்ல இல்ல, அவரு மென்ஷன் பண்றாரு எல்லா இடத்துலயும் வந்து Dharul Hikam Dharul Hikam. எனக்கு இந்த ரெசீட்டை பார்த்தோன்னே எனக்கு மீட்டர் ஆவிச்சு வந்து அப்படின்னு சொல்லி அது சொல்லி தான் கேட்டேன்.
ஓ இல்லை இல்லை, அதே இப்படி ஆச்சு. எங்கட தான் இந்த மாவட்டத்தில் பதியப்பட்ட அனாதை இல்லம், சரியா?
ஆஹா ஆஹா
வடமத்திய மாகாணத்தில் பதியப்பட்ட ஒரு அனாதை இல்லம். அப்போ எங்கட அனாதை இல்லத்தை வச்சு தான் அவங்க இப்படி ஒரு வேலையை வந்து செய்ய போனாங்க.
ஆஹா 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 ஆஹா.
அப்போ நாங்கள் இதுக்கு எக்ரி ஆகாத பிறகு தான் இப்போ அந்த மதரசாவில் வந்து அது அனாதை இல்லம் ஒன்று இல்லையே, அது பிள்ளைகள் சல்லி கட்டி ஓதின மதரசா.
ஓ சரி.
இனி இவர் போனது பிறகு இப்போ பிள்ளைகள் சேர்த்திக்கிறாரோ தெரியும். நாங்கள் இனி அதில் விரட்டி கேட்குற இல்லை, இனி அது நம்மளுக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட்டு.
ஆஹா ஆஹா ஆஹா. ஓ சரி
நீ அதை வச்சு தான் இது பண்ணுறாரோ தெரியும். நீ அல்லாஹோ எல்லாம்.
சரி சரி, ஓகே ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஓ இதை நல்லா ஆச்சு, நல்லா ஜசாக்கலாம்.
சரி சரி, ஓகே ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
மை மக்களே, இதை விட ஆதாரம் உங்களுக்கு என்ன வேணும்? இவன் பெரிய கல் என்று நிரூபிக்கிறதுக்கு இதை விட ஆதாரம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. Dharul Hikam காட்டகஸ் திகிலியில் இருக்கிற இந்த மதரசாக்கு, அனுராதபுரியில் இருக்கிற இந்த அநாத மதரசாக்கு டீலிங் பேசிக்கிறான் 2 வருஷத்துக்கு முந்தி. இவன் டீலிங்க்கு அவங்க ஒத்து வரல, அதனால தான் ரவுலத்துல் உமாமாவை தேர்ந்தெடுத்தான். அங்கே இருக்கிற அம்ஜத் பெரிய கல்லன் தானே, அவனோட டீலிங் பேசி எல்லாம் பசங்க நடக்குது. 100க்கு 50%, 50 இவனுக்கும் அம்ஜத்துக்கும், அதாவது அம்ஜத்துக்கு வந்து 20%, இவனுக்கு வந்து 30%, மற்றது வந்து 50% தான் மதரசா பிள்ளைகளுக்கு இவனோட செலவழிக்கிறது. போதா குறைக்கு அந்த மதரசாவில் ஓதுறவங்க 4 4 மாணவர்கள் தான் அநாத பிள்ளைகள். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, முழு மதரசா மாணவர்களையும் அநாதைன்னு காட்டி காசு சம்பாதிக்கிறாங்க. இதில் இவனுக்கு நல்ல இன்கம் வருது, இவனுக்கும் அம்ஜத்துக்கும். இதில் இவங்க 2 பேரும் நல்ல சூது கண்டுட்டாங்க. இந்த 2 வருஷத்துக்கு முந்தையே இவன் இந்த வேலையை ஸ்டார்ட் ஆக்குறதுக்கு முந்தையே தொடங்கி ஒரு 3 மாதத்துலேயே இவன் வந்து உம்ராக்கு போயிட்டான். ஏண்டா கிடைச்சதை விட டபுள் ட்ரிபிளாக கிடைக்குது காசு. சொந்தமாக உழைச்சி கஷ்டப்படுறவனுக்கும் உம்ரா போயிட்டு கொள்ள இல்லாத நிலைமை ஸ்ரீலங்கா இருக்கிற சுச்சுவேஷனில். இவன் எப்படி அந்த மதரசா வேலையில் கையை வச்சு 3வது மாதமே உம்ராக்கு போவான்? இதில் வேற ஒரு வேலையும் செஞ்ச பாடியில் அடித்தது அவ்வளோ கொமிஷன். அந்த கல் வெட்டில் இவட பேர் வேற பதிஞ்சிக்கிறாங்க. யாருக்கிட்ட போயிட்டு சொல்லு, எல்லாம் கல்லனோட பேர் தான் நீ இவன்டு அம்ஜத்து ரியாஸ்ட்டு. நேரத்தோட இவர் பேசிக்கிறார் டீல் அந்த மதரசாக்கு, அந்த Dharul Hikam அவங்க ஒத்து வரல சொல்லித்தான் அந்த 2 வருஷத்துக்கு பிறகு இதே டீலிங்கை தான் இந்த மதரசாவோட பேசினார். அதுக்கு அம்ஜத் வந்து எக்ரி ஆகினார். இப்போ நல்ல அவனோட இன்கம் வந்து கொண்டு இருக்கு. இந்த மதரசா மாணவர்களை வச்சு தான் அவங்க சம்பாதிக்கிறது. உதாரணத்துக்கு வித்தை காட்டுவாங்க தானே, பாம்பை வச்சு குரங்கை வச்சு, அதே மாதிரி தான் இவங்க இந்த மதரசா பிள்ளைகளை வச்சு வித்தை காட்டி சம்பாதிக்கிறாங்க. இதில் இவங்க மிச்சம் சூது கண்டுட்டாங்க. இதுலேருந்து இவங்களுக்கு மீண்டு வாரது கஷ்டம், ஏன்னா இன்கம் கூடியா வாரது. இந்த மதரசால வந்து இருக்கிற மாணவர்களில் எல்லா மாணவர்களும் உமா அப்பா அவங்களுக்கு காசு அனுப்புறது தான். அப்போ பீஸ் சளி வேறையாக கிடைக்குது. மை மக்களே, எவ்வளோ பெரிய பவல் கொள்ளண்டு பாருங்கள், மண் கொள்ளண்டு பாருங்கள். அல்லாட பேரை வச்சு மதரசா மாணவர்களை காட்டி, இஸ்லாத்தோட பேரை வச்சு அனாதை பிள்ளை அனாதை பிள்ளைன்னு முழு உலகத்துக்கும் வீடியோ போட்டு காட்டி இவனோடு சம்பாதிக்கிறாங்க. இப்போ நாங்கள் சொன்ன விஷயம் உண்மையாக பொய்யாண்டு விசாரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து அந்த மதரசாவோட நம்பரை நாங்கள் வந்து ஸ்க்ரீனில் போட்டிக்கிறோம். அந்த மதரசாவுக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, இப்படி நடந்துச்சா, இவன் டீலிங் பேசினானா 2 வருஷத்துக்கு முந்தி உங்களுக்கு தனி அக்கௌண்ட் திறக்க சொன்னானா, அதில் அவன் ஒரு பங்கு கேட்டானான்னு நீங்கள் கேளுங்க. நோம்பு நேரம் அவங்க பொய் சொல்ல மாட்டாங்களே. ஏன்னா 2 வருஷத்துக்கு முந்தி பேசின டீலிங்கில் தனி அக்கௌண்ட் திறக்க சொல்லிக்கிறான் மை மக்களே. திறக்க சொல்லி அப்போ தான் இவரை களவெடி கேளும். அந்த டீலிங்க்கு அந்த மதரசா ஒத்து வரல. அதனால தான் இவங்க வந்து இந்த ரவுலத்துல் உமமா மெனிக்க மிதியாலையில் இருக்கிற மதரசாவை தேர்ந்தெடுத்தான் 2 வருஷத்துக்கு பிறகு. அதுக்கு பிறகு இவனோட வாழ்க்கை வந்து ராஜா வாழ்க்கை தான். டீலிங்க்கு அவங்க 2 பேரும் 2 கல்லன் தானே 2 பேரும் ஒத்துக்கொண்டாங்க. மை மக்களே, இந்த மண்டை பஜ்லி ஐஸ்ல எப்படி கலவெல்லாம் அல்ல எப்படி காட்டி கொடுக்குறான்னு பார்த்தேன்டா, போன வருஷம் நோம்புல தான் 1500 கிலோ அரிசியை ஆட்டையை போட்டு, ஏழைகளோட பித்திர அரிசியை ஆட்டையை போட்டு 10 லட்சம் களவெடுத்ததையும் போன வருஷம் நோம்புல தான் அல்ல வெளிக்காட்டினான். இப்போ இந்த வருஷம் நோம்பும் அல்ல பார்த்து கொண்டு தான் நிற்கிறான். சரியாக இந்த களவை அல்ல வந்து இவன் யாருன்னு உலகுக்கு வெளிக்காட்டிட்டான். இதுக்கு மேலேயும் ஒன்றும் தெரியாமல் இவனுக்கு காசு அனுப்புகிறவன் அக்கார்டிங் டு மீ கேப்ப மாடுன்னு சொல்லலாம். அந்த காசையும் எடுத்துக்கொண்டு தான் மதரசா மாணவர்கள் அனாதை க்ரோசரிக்கு அனிஃபை ஸ்டோர்ஸ்க்கு 10 லட்சம் கடன் இருக்கி, செவுரு கட்டணும், அதை கட்டணும், கல் வாங்கணும், மண் வாங்கணும், லைட் போடணும், ஃபேன் போடணும்னு அடிக்காத கொள்ளை இல்லை உங்க 2 பேரும். இனியாவது சரி, இவனுக்கு காசு அனுப்புகிறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எது செய்கிறனாலும் அல்லாக்கா வேண்டி செய்யுங்க. அல்லாக்கா வேண்டி செய்கிறவன் வந்து பப்ளிசிட்டி பண்ண மாட்டான் அவனோட எந்த காரியத்தையும். இவன் வீடியோ எடுத்து காட்டி அந்த காசில் தான் இவன் வாழ்கிறேன். ஆனால் என்னமோ இவன் செஞ்ச மாதிரி கல்வெட்டில் இவன் பேரை வேற பதிஞ்சு கொள்கிறான். தயவு செய்து மை மக்களை, தயவு செய்து இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி இவன் எவ்வளோ பெரிய கல்லண்டு டீலிங் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய மாட்டான்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. காட்டுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க எல்லாத்துக்கும் போயிட்டு சேர்கிற மாதிரி. இவனுக்கு காசு அனுப்புகிற மடையர்களுக்கு முக்கியமாக எவ்வளோ பெரிய டீலிங் பாருங்கள். கிட்டத்தட்ட எங்களோட கல்குலேஷன் படி ஒரு 8 கோடிக்கு மேலே இந்த மதரசாக்கு கலெக்ட் ஆகி. அப்போ 8 கோடி என்ன இவனோட கமிஷன் எவ்வளோ ஆயிக்கு? இந்த நாய்க்கும் அந்த மதரசாக்கும் என்ன சம்பந்தம்? சமூக சேவை என்ற பேரில் கொள்ளை அடித்து கொண்டிருக்கிறான் மதரசா பிள்ளைகளை காட்டி. இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி இவன் முகத்திலே எல்லாத்துக்கிட்டையும் கிளிங்க. இனி யாருமே இவனுக்கு காசு அனுப்பக்கூடாது, இவன் உழைச்சி தின்னணும். அதுதான் எங்களோட எதிர்பார்ப்பு. இவனுக்கும் எங்களுக்கும் எந்த பர்சனல் வெஞ்சியன்ஸும் இல்லை. இனியாவது சரி, இந்த வீடியோ பார்த்த பிறகு சரி, இந்த இவனுக்கு காசு அனுப்புகிறவங்க தெரிஞ்சுக்கோங்க இவன் எப்படியா பட்டவன் சொல்லி. எனிவே ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
என்னத்தை கேவலமாக பேசியாங்க சூழ்லாக்கி கேவலமாக பேசினாங்க. ஏன்னா ஒட்டகத்தில் கொட்டல தூக்கி தலைவலியை போட்டோம்.
லைட்.
நான் தான் உனக்கு கவலைப்படுறேன். எனக்கு நான் சிரிச்சுட்டு போயிட்டு கொண்டே எனக்கு என்ன பிரச்சனை? அடே நிம்மதியாக இந்த மாதிரி இந்த மட்டும் இவ்வளோ டைம் 1.5 இது மட்டும் வீட்டில் தான் 4-5 மணிக்கு தான் வெளியே போவோம். உமா வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே தான் நான் கிச்சன் எல்லாம் நான் ஏன் பேக்ரவுண்டு நான் செஞ்சுட்டேன்.
அப்போ எங்கே சாப்பாடு? ஆ,
எனக்கு தெரியும். இப்படி கொடுத்து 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 இருந்தால் கடைசி ஒரு நாளைக்கு கொஞ்சம் தாரத்தை நிப்பாட்டினா என் நிலைமை என்ன யோசிச்சேன்.
இல்லை இல்லை,
ரைட்,
கொடுக்குறத நிப்பாட்ட மேலே
சல்லியை சேர்த்தா மாட்டி, சல்லியை சேர்க்கூட என்ன செய்யணும்? எல்லாம் சாமானம் வாங்கி 4 சிலிண்டர் வாங்கினேன், பெரிய பெரிய அடுப்பு வாங்கினேன், பெரிய பெரிய பேசன் பானை சட்டி எல்லாம் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு சாமானத்தை வாங்கி போட்டால் அவனுக்கு ஒன்றும் பேசல.
இல்லை இல்லை,
இப்போ எனக்கிட்ட சாமானம் இருக்கு. திடீர்னு ஒருத்தன் கோல் அடிச்சு 1000 பேருக்கு சாப்பாடு ஆக்கணும், எவ்வளோன்னு கேட்டால் சார் 100 ரூபா மீன் தான் முழிப்பான். 100 ரூபாய்க்கு சாப்பாடுன்ற எங்காலட்டா நீ தாவணி உனக்கிட்ட சாமனை
நான் செய்கிறேன்.
எனக்கிட்ட சாமனைக்கு நான் ஸ்டோர் இந்த நோம்புல சுமார் ஒரு 1000 1500 கிலோ அரிசி அடிச்சிட்டேன். ஸ்டாப். ஹராம் இல்லை.
நோம்பு ஸ்டார்ட்.
நோம்புல இது அடிச்சிட்டேன். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நல்லா தெரியும். இன்றைக்கு இப்படி தருவான், நாளைக்கு ஏசுவான். என்ன இவனில் படிச்சுட்டேன், நான் புஸ்தகத்தை பாடத்தை படிச்சுட்டேன்.
அது சரி.
இப்படியா சல்லியை வச்சுக்கொண்டா மாட்டி லட்சக்கணக்கு என் பேங்க்ல அக்கௌண்ட்ல இருந்தா நான் கள்ளன் ஆகிடுவேன்.
பாய்.
ஓ.
சாமானத்தை வாங்கிச்சு அவனுக்கு ஒன்றும் பேசு.
ஒன்றுமே இல்லை. அது சரி.
இப்போ எனக்கிட்ட சாமான் என் வேலை சிசிடிவி கேமரா. இப்போ கிச்சன், இப்போ கிச்சன். நான் அடுத்த கிழமை கொச்சிக்காட்ட ஃபீஸ் சர்ச்சில் எனக்கு தான் நம்பிக்கை. 1000 பார்சல் ஓடுறேன், 1,50,000 ரூபா.
1000 வாசலுக்கு
1000 பார்சலுக்கு 1,50,000 ரூபா.
அவ்வளோ.
ஓ
இல்லை, உங்களுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காது.
என்ன டைக் ஆகிட்டு சின்ன ஐட்டம் தான்.
இல்லை, இது நீங்கள் ஓடுறான்னு தானே சரி.
ஓ 1000 பார்சலுக்கு 1,00,000 ரூபா செலவழிச்சு 50,000 ரூபா ப்ராஃபிட். ஒரு நாள் 50,000 ரூபா ப்ராஃபிட்ன்றேன் உதவா பாய். 300 பார்சலுக்கு 30,000 ரூபா.
மற்ற இந்த கொஸ்டுக்கு எங்கேயும் சாப்பாடு எடுக்கவுமே இல்லை.
150 ரூபா எனக்கு பாஞ்சு தருவான் அவனு. எனக்கு பாஞ்சு தருவான் அவனு. என்ன நாட்கள் டேஸ்டாக தானே கொடுக்கணும்.
அது சரி.
எனக்கு எவனும் பாஞ்சு தருவான். இப்போ நான் பிடிச்சிட்டேன். நான் என் பேஸை செஞ்சிட்டேன். நான் வாழ்க்கையில முன்னேறாட்டியும் பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு நெட்ஒர்க்கை செஞ்சுட்டேன். இப்போ எனக்கு பயம் இல்லை. இப்போ எனக்கு என்ன ஈஸினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. வாழ்க்கையில மனுஷன் ஒரு பேஸை செஞ்சுக்கணும் பாய். நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறோமா அது போதும். எவனும் கரைச்சல் இல்லையா? டெய்லியும் ஒரு 1000 ரூபா 2000 சல்லி வருதா? எனக்கு ஃபேஸ்புக்கால ஒரு இன்கம் வருது. எனக்கு அது பிரச்சனை இல்லை. எனக்கு எவன் எனக்கு காரி துப்பினாலும் நான் இப்போ போட்டு
சரி கொஞ்சம் வாரேன்.
வேற மாதிரி.
ரைட்.